இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆறாவது aathichoodiயான ஊக்கமது கைவிடேல். நாம் ஒரு செயல் சாதிக்கணும், இதை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம மனசில் அப்படின்னு நினச்சோன்னா, ஒரு உறுதியாக ஒரு முடிவு எடுத்துட்டோன்னா அந்த விஷயம் முடிகிற வரைக்கும் நம்மளுடைய முயற்சியை செய்யணுமே தவிர நம்மளால் முடிகிற அளவுக்கு பண்ணக்கூடாது. நம்மளோட நினச்ச காரியம் நல்லபடியாக முடிகிற அளவுக்கு நம்மளுடைய முயற்சியை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள், நிறைய கதைகள் வந்து உண்மை கதைகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கஜினி முகமது பதினாறு தடவை வந்து படையெடுத்து தோல்வி கண்டு பதினேழாவது முறையும் மனம் தளராமல் அவர் படையெடுத்து வந்து ஜெயிச்சார், வெற்றி கண்டார் அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம். அதே மாதிரி பல்பை கண்டுபிடிச்சார் இல்லையா எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் வந்து ஆயிரம் தடவை வந்து தோல்வி அடைஞ்சு ஆயிரத்தி ஓராவது தடவை தான் நாம் இப்போது வெளிச்சத்தை அனுபவிக்கிற அந்த பல்பை வந்து இந்த ஒளியை வந்து அவர் கண்டுபிடிச்சார். பாருங்களேன், ஒருத்தர் இவ்வளோ டைம் ஆயிரம் தடவை தோல்வி அடைஞ்சு அவர் மனம் தளராமல் மறுபடியும் முயற்சி செஞ்சு அதை கண்டுபிடிச்சிருக்காருன்னா ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம். அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம இன்கார்பரேட் பண்ணணும். அதே மாதிரி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களும் வந்து அவருடைய படம் அவர் ஒரு கூற்று வந்து சொல்லுவார். என்னென்னா, தொண்ணூற்றி ஒம்பது தடவை நான் வந்து ஃபெயில் ஆயிருக்கேன், நூறாவது தடவை நான் வெற்றியை கண்டுட்டேன் அப்படின்னு வந்து அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் சாதிக்கணும்னா கண்டிப்பாக தடைக்கற்கள் இருக்கும். அந்த தடைக்கற்களை படிக்கற்களாக நினச்சி நம்ம முயற்சியை கைவிடாமல் இருந்தோம்னா நம்ம நினச்ச செயல் எதுவாக இருந்தாலும் சாதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே அங்கே மிக்சி ஓடிச்சு, வெளியே கீரை விற்றாங்க, இப்போ ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து நம்ம இதை போஸ்ட் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு எண்ணம் தான் வந்து அது இந்த தடைகளையெல்லாம் மீறி வந்து இதை எடுக்க வச்சுது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நம்ம சாதிக்கணும்னு நினச்சிட்டோன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். முயலும் வெற்றி பெறும், ஆமையும் வெற்றி பெறும், ஆனால் முயலாமை என்றும் வெல்லாது.